கர்த்தர் போதுமானவராக இருக்கிறார். இந்த உலகத்துல நம்ம யாரை நம்பியும் நம்முடைய வாழ்க்கை இல்லை. ஒரு கணவன் மனைவியோ இல்லை மனைவி கணவனையோ கூட இல்லை. நாம் தனிப்பட்ட முறையில் தேவனை நோக்கி பார்க்கும் பொழுது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையை முற்றிலுமாக அவர் மாற்றுகிறார். சந்தோஷத்துக்குள்ளாக சமாதானத்துக்குள்ளாக அவர் கொண்டு வருகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏசாயா அறுபதாவது அதிகாரம் இருபதாவது வசனம் தான் நம்முடைய இந்த வருஷத்தினுடைய வாக்குத்தத்த வசனம். சூரியன் இனி அஸ்தமிப்பதில்லை, உன் சந்திரன் இனி மறைவதும் இல்லை, கர்த்தரே உங்களுக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார், உங்க துக்க நாட்கள் முடிந்து போம், ஒழிந்து போம். ஹல்லேலூயா. இந்த வார்த்தைகளை கர்த்தர் நம்முடைய தே நம்முடைய ஆலயத்துக்கு என்று கொடுத்திருக்கிறார். ஆகையினால இந்த வார்த்தைகளை பிடித்துக் கொள்ளுவோம். கர்த்தருடைய வெளிச்சம் நம் மேல் இருக்கிறது. ஹல்லேலூயா. இந்த சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்து நம்ம பார்த்துருக்கீங்களா? எல்லாரும் சிலுவையில கிறிஸ்து தொங்கிட்டு இருக்கிறத சிலு எத்தனை பேர் அந்த பிக்சர் பார்த்துருக்கிறீங்க? பார்த்துருக்கிறீங்களா? ஓகே, எல்லாரும் நிறைய பேர் பார்த்துருக்கீங்க. அந்த சிலுவையில கர்த்தர் நம்முடைய பாவங்களையும் நம்முடைய அக்கிரமங்கள் மீறுதல்களையும் வியாதிகளையும் அவர் முற்றிலுமாக போக்கி இருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த பூமியிலே நம்ம வியாதியோடு இருக்க தேவையில்லை. இந்த பூமியிலே நாம் பண கஷ்டத்துல இருக்க தேவையில்லை. இந்த பூமியில நம்ம கடனோடு இருக்க தேவையில்லை. ஏன்னா எல்லாவற்றையும் கிறிஸ்து சிலுவையில் முற்றிலுமாக நீக்கி போட்டார். ஹல்லேலூயா. அந்த சிலுவையில எதுவுமே நம்மை தாக்காதபடிக்கு கர்த்தர் நம்மை செய்திருக்கிறார். ஓகே, ஒரு வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். கலாத்தியர் இரண்டாவது அதிகாரம் இருபதாவது வசனம்.
கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன்.
கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன், இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார்.
இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். நான் இப்பொழுது மாம்சத்தில் பிழைத்திருக்கிறதோ என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்த தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறேன்.
ம் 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 பிழைத்திருக்கிறேன். தேவனை பற்றும் விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறேன். இப்போ நான் கிறிஸ்துவோடே கூட சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறேன். இதுதான் அந்த இன்னைக்கு வார்த்தை. கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன். கிறிஸ்து சிலுவையிலே மரித்தார், ஆனால் நீங்களும் நானும் சிலுவையிலே பிழைத்திருக்கிறோம். ஹல்லேலூயா. சிலுவையினாலே பிழைத்திருக்கிறோம். சிலுவையிலே தான் அறையப்பட்டிருக்கிறோம். ஆனா சிலுவையிலே அறையப்பட்டிருந்தாலும் பிழைத்திருக்கிறோம். அப்படின்னு என்ன அர்த்தம்? சிலுவை என்பது நிலத்திலிருந்து அப்படியே பதிச்சு வச்சிருப்பாங்க. ஒரு சிலுவை இப்படி இருக்கு, அப்படியே பார்த்துங்க, மேலே பாருங்க சிலுவை இருக்கா? அந்த சிலுவையில தான் கிறிஸ்துவை அறைந்தார்கள். அதே போல நம்மையும் அதே போல இந்த சிலுவையிலே அறையப்பட்டதாக நம்ம கருத வேண்டும். தான் வசனம் சொல்லுது, சிலுவையிலே கிறிஸ்துவுடனே கூட அறையப்பட்டிருக்கிறோம். அப்படின்னு என்ன அர்த்தம்? இந்த பூமிக்கும் வானத்துக்கும், அதாவது பரலோகத்துக்கும் பூமிக்கும் நடுவாக இயேசு கிறிஸ்து சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருந்தார். அந்த தொங்கிக் கொண்டிருந்த காட்சியில என்ன நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும்னா, நம்முடைய வியாதிகளையும் நம்முடைய வேதனைகளையும் அவர் அந்த சிலுவையில எடுத்துட்டார். அந்த சிலுவையை நோக்கி பார்க்கும் பொழுது நமக்கு வியாதி இல்லை, அந்த சிலுவையை நோக்கி பார்க்கும் பொழுது மரணம் இல்லை. அந்த சிலுவையை நாம் நோக்கி பார்க்கும் பொழுது நமக்கு இந்த பூமிக்குண்டான எந்த கஷ்டங்களும் இல்லை, எல்லாம் தீர்ந்து விடுகிறது. ஆனா இந்த இந்த வசனம் சொல்லுது, கிறிஸ்துவோடு கூட சிலுவையில் நான் அறையப்பட்டிருக்கிறேன் அப்படின்னா அது என்ன மீனிங், அது என்ன புரியலையே அப்படின்னா, கிறிஸ்துவோடு கூட நான் சிலுவையில் அறையப்பட்டிருக்கேன், ஆனா பிழைத்திருக்கிறேன். அந்த சிலுவையில என்ன நடந்தது அப்படின்னா, கிறிஸ்து அந்த சிலுவையில இந்த பூமியில பிறந்த மனிதனுடைய பாவங்களை எல்லாம் எடுத்துட்டு தன்னுடைய பிள்ளையாக புத்திர ஸ்வீகாரம் எடுத்த ஒரு காட்சி தான் அந்த சிலுவை காட்சி. அல்லேலூயா. அந்த சிலுவையிலே அவர் மரித்தார், நம்மை பிழைத்திருக்கும்படியாக செய்தார். அல்லேலூயா. இதை நான் உங்களுக்கு இன்னும் புரியும்படியா சொல்றேன். ஒரு பெண் கர்ப்பம் தரித்து குழந்தையை பெற்றெடுக்கும் பொழுது அவளுக்கு இரண்டாவது பிறவிம்பாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா? ரெண்டாவது பிறவிங்க, ஓ நல்ல பிரசவம் ஆயிருச்சு, ரெண்டாவது பிறவி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்னா, அந்த பிரசவ நேரத்திலே அவள் மரித்து திரும்பி உயிர் தெழுகிற ஒரு சூழ்நிலை தான். அதனாலதான் ரெண்டாவது பிறவிங்கிறாங்க. அதே போல கிறிஸ்து அந்த சிலுவையில் என்ன பண்ணாரு? தான் மரித்து நம்ம எல்லாம் பெற்றெடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. நம்ம எல்லாம் பெற்றெடு. எபேசியர் ஒன்றாவது அதிகாரம் ஆறு அப்படியே வாசிங்க, ஆறு ஏழு அப்படி வாசிச்சீங்கன்னா, அவர் நம்மை புத்திர ஸ்வீகாரம் எடுத்திருக்க. எடுத்து வாசிங்க.
தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படியே நம்மை இயேசு கிறிஸ்து மூலமாய் தமக்கு சுவிகார புத்திரராகும்படி
தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி ம் இயேசு கிறிஸ்து மூலமாய் தமக்கு சுவீகார புத்திரர் ஆகும்படி முன் குறித்திருக்கிறார்.
முன்குறித்திருக்கிறார்.
ஹல்லேலூயா. நாம் சுவீகார புத்திரர்கள் ஆகும்படி அப்படின்னா, சுவீகார புத்திரர்கள்னா இந்த பூமியிலே முழுவதுமாக ஆளுகை செய்யும்படியாக. அப்படின்னா ஒரு எபிரேய கலாச்சாரத்தின்படி ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. புத்திர சுவீகாரம் எடுக்கிறது அப்படின்னு சொன்னா, அதாவது அடாப்ஷன் எடுக்கிறது. நம்ம என்ன சொல்லுவோம்? தத்து எடுக்கிறது. தத்து எடுக்கிறதுனா என்ன பண்ணுவோம்? குழந்தைங்க இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க? அனாத ஆசிரமத்துல போய் ஒரு குழந்தையை எடுத்துக்கொள்ளுவாங்க பாருங்க. இதுதான் தத்து எடுக்கிறது. ஆனா வேதத்திலே யூதர்கள் மத்தியிலே புத்திர ஸ்வீகாரம் எடுக்கிறது அப்படின்னா வேற ஒரு காரியம். அது என்னன்னு சொல்றேன். ஒரு பத்து பன்னெண்டு பேர் ஒருத்தங்களுக்கு குழந்தை இருப்பாங்க. ஒரு ஒரு தாய் தந்தையருக்கு குறைந்தபட்சம் ஒரு பன்னெண்டு பேர் குழந்தைங்க இருப்பாங்கன்னு பாருங்க. அந்த குழந்தைங்க வளர்ந்துட்டே வருவாங்க. நம்ம வீட்டில் கூட பாருங்க, ஒரு அஞ்சாறு குழந்தைங்க இருந்தாங்கன்னா அதுல ஒரு குழந்தை மட்டும் அப்பாவுக்கு கீழ் பணிஞ்சு அப்பாவோட அப்பாவுடைய வேலைகளை பார்த்துட்டு அந்த தொழில் பார்த்துட்டு அப்படியே இருப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? ஒரு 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 மளிகை கடை வச்சிருக்காரு ஒருத்தர்னா, அவருக்கு அஞ்சு அஞ்சாறு குழந்தைங்க இருக்குதுன்னா ஒரு குழந்தை மட்டும் அந்த மளிகை கடையில் அப்பாவோட உதவி செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. எடுத்து வைக்கிறதும் இது செய்யறதும் பில் போடுறது இப்படி கூடவே இருந்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்க வளர வளர அந்த தொழிலை கற்றுக்குவாங்க. அவரோடவே அப்பாவோடவே இருந்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த குழந்தை பெருசானதுக்கு அப்புறம் அந்த அப்பா பார்த்துட்டு அதே குழந்தைய மளிகை கடையில் உட்கார வச்சிருவார். நீ எல்லா தொழிலும் உனக்கு தெரியும், எங்கே வாங்குறது பிடிக்கிறது எல்லாம் உனக்கு தெரியும், அதனால நீ இந்த தொழிலை பாருன்னு அப்பா உடைய இடத்துல அந்த குழந்தைய உட்கார வச்சிருவார். இதே போல யூத கலாச்சாரத்துல ஒரு பத்து பன்னெண்டு குழந்தைங்க இருந்ததுன்னா அதுல ஒரு குழந்தை மட்டும் அப்பாவோடவே சேர்ந்தே வளர்ந்துட்டு வரும். அப்பா செய்யற வேலையை செய்யும், அப்பாவோட போகும் வரும், இதெல்லாம் செஞ்சுக்கிட்டே இருக்கும் பாருங்க. இன்னைக்கு நீங்க பாருங்க, இந்த சபையில இருக்கிறீங்க, என்னோடவே இணைந்து நீங்க பயணம் பண்றீங்க. கரெக்டா? என்னோடவே இணைந்து பயணம் பண்றீங்க. ஒரு அப்பாவோட பிள்ளைகள் இணைந்து பயணம் பண்ணும் பொழுது உங்களை நான் புத்திர ஸ்வீகாரம் எடுத்துக்கிட்டேன். நீங்க என் பிள்ளைங்க, நீங்க எல்லாரும் என்னுடைய குழந்தைங்க. அதனால நீங்க என்ன வயசுல இருந்தாலும் சரி, நீங்க என்னுடைய குழந்தைகளா இருக்கிறீங்க. அதே போல இந்த இந்த அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கிற புத்திர ஸ்வீகாரம்னா தேவன் தன்னுடைய இந்த உலகத்துல இருக்கிற எல்லா குழந்தைகளையும் பார்த்துட்டு தன்னோடு எந்த குழந்தை பயணம் பண்ணிக்கிட்டு எந்த குழந்தை என்னோடு கூட இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டே வந்து தேவனுடைய முழு அதிகாரத்தையும் அந்த குழந்தைக்கு கொடுத்துருவாரு. ஹல்லேலூயா. நீங்க பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, உங்களுக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்துட்டாரு. நீங்க தான் அவர் புத்திர ஸ்வீகாரம் எடுக்கப்பட்ட பிள்ளைகள். ஹல்லேலூயா. அப்போ உங்க மேல தேவன் தன்னுடைய அதிகாரத்தை வச்சுட்டாரு. ஹல்லேலூயா. அதுதான் அந்த புத்திர ஸ்வீகாரத்தின் ஆவி. அந்த புத்திர ஸ்வீகாரத்தின் ஆவி எப்ப வருது அப்படின்னா, சிலுவையில் நான் கிறிஸ்துவுடனே கூட அறையப்பட்டிருக்கிறேன். ஒரு அப்பா எங்க போனாலும் தம் அந்த பிள்ளை அவரோட கூட போகும் பாருங்க. அதுதான் அந்த புத்திர ஸ்வீகாரம். எங்க அப்பா என்ன பண்றாருன்னு தெரியல, எங்க அப்பா என்ன பண்றாருன்னு தெரியலன்னு எப்ப ஒரு பிள்ளை நினைச்சுக்கிட்டே இருக்குதோ அப்போ அந்த பிள்ளை அந்த அப்பாவினுடைய புத்திர ஸ்வீகாரத்தின் ஆவிக்குள்ள வந்துருச்சுன்னு அர்த்தம். ஹல்லேலூயா. அதே போல தேவன் என் பிள்ளை என்ன பண்றான்னு தெரியல, என் பிள்ளை என்ன பண்றான்னு தெரியலன்னு தேவன் நம்மை பற்றி யோசிச்சுக்கிட்டே இருப்பார் பாருங்க. அதுதான் தகப்பனுக்கும் பிள்ளைக்கும் உள்ளாண்ட ஒரு ஒரு உறவு. ஹல்லேலூயா. இன்னைக்கு பாருங்க, ஜோசப் ஐயா இருக்கிறாரு. பிரபு வீட்டுல வந்து காய்ச்சலோட படுத்திருக்கா அப்படின்னா ஜோசப் ஐயாவுக்கு இங்க இருந்தாலுமே அவரோட நினப்பு அங்க இருக்கும். அட பையன் என்ன பண்றான்னு தெரியலையே, அப்படின்னு இருக்கும் பாருங்க. இப்போ கணேஷ் பிரதர் இங்க இருக்கிறாரு, வீட்டுல வந்து தர்மேந்திரர் இருக்கிறான். அவன் என்ன பண்ணிட்டு இருப்பான்னு தெரியல, சாப்பிட்டான்னு என்னன்னு தெரியல, ஒரு நினப்பு உள்ள இருந்துகிட்டே இருக்கும் பாருங்க. அதே தான் தேவன் நம்ம பத்தி அப்படியே தான் நினைச்சிட்டு இருக்கிறாரு. ஹல்லேலூயா. என் புள்ள என்ன பண்ணுவான்னு தெரியலையே, இவ்வளோ க இந்த பிரச்சனையில இருக்கான், இதுக்கு என்ன பண்ணுவான்னு தெரியலையே, இதுக்கு ஜெபிச்சானா நம்ம பதில் தந்துடலாமேன்னு சொல்லி காத்திருப்பாராம். அப்ப நம்ம ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் பதில் கொடுத்து விடுகிறார். ஹல்லேலூயா. இதுதான் இந்த புத்திர ஸ்வீகாரத்தின் ஆவி. இது என்ன பண்ணுது? கர்த்தர் நம்மை திரு சொந்த பிள்ளை தான், ஆனா புத்திர ஸ்வீகாரம் எடுத்துக்கிறாரு. சொல்றது புரியுதா? இப்போ ஒரு மளிகை கடை இருக்கு, அந்த மளிகை கடை வச்சிருக்கிற ஒருத்தர் தகப்பன் இருக்காரு. தம் பிள்ளை ஒருத்தன் பத்து பேர்த்துல ஒரு பிள்ளை என்ன பண்றான், வந்து உதவி செஞ்சுக்கிட்டே இருக்கிறான்னா அவன் கையில தான் அடுத்தது கொடுப்பார். கரெக்டா? அதே போல கர்த்தருடைய வேலைகளில் நீங்கள் உதவி செய்துட்டே இருக்கிறீங்க, கர்த்தருடைய வேலைகளில் எப்பொழுதுமே இருக்கீங்க, இந்த சபையில எப்பொழுதுமே நீங்க இருந்து கொண்டே இருக்கீங்கன்னா அடுத்த பொறுப்பு கர்த்தர் உங்கள் கையில் தான் கொடுக்க போறாரு. ஹல்லேலூயா. பார்த்துட்டே இருப்பார். இந்த உலகத்துல நிறைய பேர் இருக்காங்க, ஆனா அவங்க எல்லாம் வந்து சேர்றது இல்லையே. கர்த்தருடைய வேலையை செய்யும்படியாக கைகளை நீங்கள் திடப்படுத்தி கர்த்தரோடு இணைந்து இந்த வேலையை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு தான் அந்த பொறுப்பை கர்த்தர் கொடுக்கிறார். ஹல்லேலூயா. நீங்க எந்த வேலையில இருந்தாலும் சரி கவலை இல்லை, ஆனா உங்கள் கையில் தேவன் உக்கிரானத்துவத்தை கொடுக்கிறார். ஹல்லேலூயா. மீன் பிடிச்சிட்டு இருந்த பேதுருவையும் கூப்பிட்டாரு. மீனவன் தான், அவனுக்கு அவன் அவன் சாதாரண மனுஷன் தான். கலிலேயாவில் இருக்கிற மனிதர்களை கூப்பிட்டார். கலிலேயா ஒரு ஒரு கலீஜான ஒரு ஊரு, நாத்தம் பிடிச்ச ஊரு, தோல் பதனிடுகிற தொழில் செஞ்சிட்டு இருந்தாங்க அங்க. பாருங்க, நம்ம இந்த பக்கம் நரிப்பழத்தை தாண்டி போகும்போது உங்களுக்கு தெரியும், அந்த இதுல தோல் செய்ய தோல் வேலை செஞ்சாங்கன்னா அங்க எவ்வளவு நாத்தம் அடிக்கும். அந்த ஊருக்கு தான் போறாரு கர்த்தர். அந்த ஊருக்கு தான் இயேசு கிறிஸ்து போய் அங்கிருந்து தூக்குறாரு சீஷர்களை. ஹல்லேலூயா. அதே போல நம்ம என்ன வேலை செஞ்சுட்டு இருக்கோம், எங்க இருக்கோம், அதெல்லாம் கவலை இல்லை. ஆனால் கர்த்தருக்கு நீங்கள் கைகளை கொடுத்தீர்கள் சொன்னா அவர் உங்களை பிடிச்சு தூக்கி இவன் தான் என் பிள்ளைன்னு சொல்லி புத்திர ஸ்வீகாரத்தின் ஆவியை கொடுத்து இந்த பூமியில முழு உக்கிரானத்துவத்தை உங்கள் கையில கொடுத்துருவாரு. ஹல்லேலூயா. அந்த மளிகை கடையில் முழு அதிகாரத்தை அவங்ககிட்ட கொடுத்துருவாரு. எங்க வாங்கணும், எங்க விற்கணும், எவ்வளவு லாபம் வரும், லாபத்தை எவ்வளவு நீ எடுத்துட்டு போகணும், எல்லாத்தையும் கொடுத்துருவாரு. ஹல்லேலூயா. கர்த்தருடைய ராஜ்யம் அப்படிப்பட்டவர்களுடையது. நீங்க கஷ்டத்தை பார்க்காம, கஷ்டம்தான், இவ்வளவு தூரத்துல இருந்து வந்து இது பண்ண வந்து அமர்ந்து ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் உட்காந்து ஆண்டவருடைய வார்த்தை கேட்கணும், கஷ்டம். ஆனாலும் நீங்க வந்து கேட்கறீங்க பாருங்க, ஆண்டவர் அதை பார்க்கிறார். ஹல்லேலூயா. எவ்வளவோ கஷ்டத்திலையும் வேலைகள் மத்தியிலையும் கர்த்தருடைய வார்த்தை நான் கேட்பேன், அவருடைய காரியங்களுக்கு என் கைகளை கொடுப்பேன்னு சொல்லி நீங்க வந்து அமர்ந்திருக்கிறீங்க. கர்த்தர் உங்களை பார்க்கிறார், உங்களை ஆசீர்வதிக்காம விட மாட்டார் நான் சொல்றேன். ஹல்லேலூயா. இதுதான் புத்திர ஸ்வீகாரத்தின் ஆவி. ஹல்லேலூயா. அப்ப யூத கலாச்சாரத்துல ஒரு தகப்பன் இருக்கிற பத்து பன்னெண்டு குழந்தைகள்ல ஒரு குழந்தையை தேர்ந்தெடுத்து அந்த குழந்தையை கொண்டு வந்து ஒரு பெரிய இடத்துல எல்லாரும் கூடி வருகிற வா அந்த ஆட்டு வாசல், இந்த இதுல ஒரு மார்க்கெட் பிளேஸ் மாதிரி இருக்கும், எல்லாரும் வருவாங்க அங்க. அந்த இடத்துல நிக்க வச்சு அவர் சொல்லுவாராம், இன்று முதல் இந்த பிள்ளையை நான் புத்திர ஸ்வீகாரம் எடுத்துக்கொள்ளுகிறேன் சொல்லுவாராம். அவன் அவரோட பிள்ளை தான் அது, அவரோட குழந்தை தான். ஆனா ஒரு ஸ்பெஷல் குழந்தை அது. ஏன்னா அப்பாவோடவே இருக்கக்கூடிய குழந்தை. அந்த குழந்தைய அவர் கூட்டிட்டு வந்து நிக்க வச்சு சொல்லுவாராம், இந்த குழந்தை நான் எட்டு அது வயசு ஒரு வயசு வரும்போது எந்திரிச்சு கொண்டு வந்து நிக்க வச்சு சொல்லுவாராம், இந்த பிள்ளையை நான் புத்திர ஸ்வீகாரம் எடுத்துக்கொள்ளுகிறேன் அப்படின்னு. என்ன அர்த்தம்? சொந்த பிள்ளையவே என்னுடைய எல்லா நான் வர வேண்டிய இடத்துக்கு இவன் வந்தா போதும், நான் சைன் பண்ண வேண்டிய இடத்துல இவன் சைன் பண்ணா போதும் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு அத்தாரிட்டி கொடுப்பாராம். அல்லேலூயா. அந்த அத்தாரிட்டி தான் தேவன் இன்னைக்கு உங்களுக்கும் எனக்கும் கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. என் பிள்ளைங்க இந்த பூமியில நான் செய்ய வேண்டிய காரியங்களை இவர்கள் செய்வார்கள் என்று உங்கள் மேல் ஒரு ஒரு அதிகாரத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அந்த அதிகாரம் உங்க வாயில இருக்குது. அல்லேலூயா. பக்கத்துல பார்த்து உங்க வாயில அந்த அதிகாரம் இருக்குது.
உங்க வாயில அந்த அதிகாரம் இருக்கு.
ஆகையினால நீங்கள் புத்திர ஸ்வீகாரத்தின் ஆவியை பெற்றிருக்கிறீர்கள். புத்திர ஸ்வீகாரத்தின் ஆவியை பெற்ற நீங்களும் நானும் என்ன செய்யணும், அதுதான் நான் இப்ப சொல்றேன். நீங்கள் கர்த்தரோடு கூட சிலுவையில் அறையப்பட வேண்டும். அல்லேலூயா. கர்த்தரோடு கூட நீங்க சிலுவையில் அறையப்படணும்னா என்ன அப்படின்னா, இந்த உலகத்துக்கும் நமக்கு சம்பந்தம் கிடையாது. அல்லேலூயா. இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாம் நமக்கு தான். ஆனா அதன் மேல் கண் போகக்கூடாது. இந்த ஊர்ல இருக்கிற, இந்த உலகத்துல இருக்கிற எல்லா தங்கமும் பொண்ணும் வைரமும் வைடூரியமும் பில்டிங்ஸும் பணமும் எல்லாம் நம்மளோட தான். ஆனா அது மேல கண்ணு போகக்கூடாது, அது மேல நினப்பு போயிட்டே இருக்கக்கூடாது. ஐயோ என்ன இது பண்றது, இது என்ன பண்றது, அது என்ன பண்றது, இது என்ன பண்றது, அது போகவே கூடாது. எது போகணும்? கர்த்தர் மேல் உங்க கண்ணை வச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னா, அல்லேலூயா, அவர் மேல கண்ணை வச்சிட்டீங்கன்னா மத்த எல்லாம் உங்களுக்கு வந்து சேர்ந்துரும். அல்லேலூயா. அத பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, நான் சொல்றது அப்படியே சொல்லுங்க. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், அப்பொழுது இந்த உலகத்துல இருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களும் உங்களை வந்து சேர்ந்துரும்.
தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள். அப்பொழுது இந்த உலகத்துல இருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களும் உங்களை வந்து சேர்ந்துரும்.
ஹல்லேலூயா. நீங்க ஆசீர்வாதங்களை தேடி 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 போனா கர்த்தரும் பிடிக்க முடியாது, ஆசீர்வாதத்தையும் பிடிக்க முடியாது. ஆனால் கர்த்தரை தேடி போனீங்கன்னு சொன்னா இந்த உலகத்திலும் இந்த உலகத்தில் உள்ள உச்சிதமான காரியங்களும் உங்களை தேடி வந்து சேர்ந்துரும். ஹல்லேலூயா. நீங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்தாலும் உலகத்துக்குரியவர்கள் அல்ல. ஹல்லேலூயா. நம்மள இப்படி எல்லாம் இருக்க வேண்டாம்னு ஆண்டவர் சொல்லல. நல்லா இருக்கணும், நல்ல ட்ரெஸ் பண்ணணும், அழகா இருக்கணும், நல்ல டெம்பரேச்சர் இருக்கணும், நல்ல ஏசி போட்டு நல்லா கூலிங்கா சூப்பரா இருக்கணும். இதெல்லாம் ஆண்டவர் தப்பு சொல்லல, இதெல்லாம் ஆண்டவர் நமக்காக தான் வச்சிருக்கிறாரு. ஆனா ஆண்டவரை தேடுகிற ஜனங்களுக்கு தான் இதெல்லாம் கூட வந்து சேர்ந்து நிற்கும். ஹல்லேலூயா. இதெல்லாம் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு ஆ, இதையும் கிடைக்காது, ஆண்டவரும் கிடைக்க மாட்டாரு. ஆனா ஆண்டவரை தேடுகிற ஜனங்களுக்கு இதெல்லாம் கூட கொடுக்கப்படும்.
ஆமென்.
அல்லேலூயா. நீ கிறிஸ்துவோடு இருக்கக்கூடிய நீங்களும் நானும் அவரை வார்த்தைகளாக தரிசனத்துல பார்க்கல, உள்ளேயே நம்ம வைத்திருக்கிறோம். ஆசீர்வாதங்கள் எனக்குள்ளேயே நான் வைக்கப்பட்டிருக்கிறது. நான் வைக்கப்பட்டிருந்தாலும் நான் எப்பொழுது சிலுவையில் அறையப்படுகிறேனோ, இந்த உலகத்தினுடைய காரியங்களை தேடாம கர்த்தருடைய வார்த்தைகளை தேட ஆரம்பிக்கிறேனோ, அப்பொழுது அந்த ஆசீர்வாதங்கள் எனக்குள்ள இருக்கிற ஆசீர்வாதங்கள் வெளிப்பட ஆரம்பிக்கிறது. ஹல்லேலூயா. புரியுதா புரியலையா உங்களுக்கு? எப்ப ஆசீர்வாதம் வெளியே வரும்? எப்ப நம்ம கண்கள்ல பார்க்க போறோம்? அந்த கர்த்தருடைய வார்த்தை நமக்குள்ள இருக்குது. அந்த வார்த்தைக்கு வெளிப்படணும்னா நான் சிலுவையில் அறையப்பட்டவனாக இருக்க வேண்டும். அல்லேலூயா. நான் இந்த உலகத்துக்குரிய காரியங்களை தேடிக்கிட்டே இருக்கிறேன் அப்படின்னு சொன்னான். நல்லா கவனிங்க, சிலுவையில அறையப்பட்டிருக்கோம். இங்க ஒரு ஆணி இருக்குது, இங்க ஒரு ஆணி இருக்குது. நல்லா ஒரு கற்பனை பண்ணிக்கங்க. ரெண்டு கையிலயும் ஆணி வச்சு அடிச்சு வச்சிருக்கிறாங்க. எனக்கு இப்ப நான் காப்பி குடிக்கணும், எப்படி குடிக்கிறது? இப்ப காப்பி எனக்கு பிடிக்கும். இந்த காஃபி இங்க வச்சிருக்கு, காஃபி இங்க வச்சிருக்கு, ரெண்டு கையும் சிலுவையில அறையப்பட்டிருக்கு. எப்படி குடிக்கிறது நான்? ஆண்டவரே எனக்கு இந்த காஃபி குடிக்கணும் அப்படின்னு சொன்னா என்னுடைய மனைவி வந்து காஃபி எடுத்து எனக்கு ஊட்டி விட்டுருவாங்க. நான் காஃபி குடிச்சிக்க முடியும். இப்ப என் மனைவி அரைஞ்சு அறையப்பட்டிருக்கிறாங்க சிலுவையில. அவங்களுக்கு காஃபி குடிக்கணும் போல இருக்கு. இப்ப யார் வந்து கொடுக்கணும்? நான் வந்து கொடுக்கணும். அப்ப சிலுவையில் அறையப்பட்ட உங்களுக்கும் எனக்கும் யார் அன்பானவர்களோ அவர்களுடைய உதவி தான் தேவை. அப்பதான் ஆசீர்வாதம் உண்டாகும். அல்லேலூயா. நீங்க மனைவியை வெறுத்துட்டோ, இல்ல மனைவி கணவனை வெறுத்துட்டோ, இவ எப்ப பார்த்தாலும் இப்படி பண்றேன், எப்ப பார்த்தாலும் இப்படி செய்யறான்னு சொல்லிட்டோ, நீங்கள் குடும்ப உறவுகளுக்குள்ளாக வெறுப்புகளை நீங்கள் சம்பாதித்து வைத்திருந்தீங்கன்னா இந்த உலகத்துக்குரிய ஆசீர்வாதங்களை பார்க்க முடியாது. அல்லேலூயா. இப்ப புரியுதா எங்க பிரச்சனை ஆரம்பிச்சிருக்குன்னு? எங்க பிரச்சனை இருக்கு? குடும்ப உறவுகளுக்குள்ள சந்தோஷம் குறைஞ்சதுன்னா பொருளாதார ஆசீர்வாதத்துல அடி வாங்கும். நீங்க ஆசைப்பட்டதை எடுக்க முடியாது. ஏன்னா நம்ம அந்த சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறோமே. நான் என்ன சொல்றேன், கர்த்தருக்குள்ளாக நீங்க இருக்கும் பொழுது இந்த உலகத்தினுடைய ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க வேண்டும் என்று சொன்னால் உங்களை நீங்கள் கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டவர்களாக பார்க்க வேண்டும். நீங்க சிலுவையில் அறையப்பட்டவர்களாக இருக்கும் பொழுது இந்த உலகத்தினுடைய காரியங்களை தேட மாட்டீங்க. உங்களுக்கு அன்பானவர்களையே நீங்க தேடுவீங்க. அவர்களிடத்திலிருந்து தான் உங்களுக்கு ஆசீர்வாதங்கள், உலகத்துக்குரிய ஆசீர்வாதங்கள் கிடைக்கும். அல்லேலூயா. பொருளாதாரத்துல நீங்க அடி வாங்குறீங்கன்னா உங்களுடைய உறவுகளுக்குள்ளாக நீங்க கவனத்தை செலுத்துங்க. உங்க உறவுகளுக்குள்ளாக நீங்க கவனத்தை செலுத்துறீங்கன்னு சொன்னா பொருளாதார ஆசீர்வாதங்கள் ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்து சேரும். அல்லேலூயா. இது நீங்க வந்து சேர்ந்தே ஆகணும். பொருளாதார ஆசீர்வாதம் வந்து சேர்ந்தே ஆகணும். ஏன்? உறவுகளுக்குள்ள நீங்க சிக்கலை கொண்டு வந்து வச்சிருந்தீங்கன்னா பணத்துல அடி வாங்கிரும். ஏன் பணத்துல அடி வாங்குது, ஏன் பொருளாதாரத்துல அடி வாங்குது அப்படின்னு சொன்னா நாம் உறவுகளுக்குள்ளாக எங்கேயோ சிக்கி இருக்கிறோம்னு அர்த்தம். உறவுகளுக்குள்ளாக பிரச்சனை இருக்குதுன்னு அர்த்தம். இந்த பிரச்சனையை முதல்ல நம்ம எடுத்துட்டோம்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷத்திலே நீங்கள் கர்த்தருடைய சகல ஆசீர்வாதங்களையும் சகல நன்மைகளையும் பெற்றுக்கொள்ள முடியும். அல்லேலூயா. எல்லாம் எழுந்து நிற்போம். Thank you Jesus. நன்றி ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடைய அவர் வேதனையை கூட்டுவதில்லை. கர்த்தர் நமக்கு பொருளாதாரத்திலே ஒரு ஆசீர்வாதத்தை தர வேண்டும் என்று சொன்னார். கர்த்தர் நம்முடைய ஊழியங்களிலே ஆசீர்வாதத்தை தர வேண்டும் என்று சொன்னார். குடும்பத்தின் உறவுகளுக்குள்ளாக குடும்பங்களுக்குள்ளாக எந்த கசப்பும் இல்லாதபடிக்கு ஒருவரை ஒருவர் நேசிக்க, ஒருவரை ஒருவர் உயர்த்தி பிடிக்க தேவன் உதவி செய்வாராக. ஒவ்வொரு குடும்பத்துக்கும் உதவி செய்வாராக. ஆண்டவரே, ஒருவேளை நாங்கள் அந்த காரியங்களில் அப்பா சோத்திரம் நாங்கள் விட்டு இருந்தா அதை ஒரு விசை மன்னிங்க ஆண்டவரே, ஒரு விசை தயவாக மன்னிங்கப்பா. இந்த மன்னிப்பை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பொருளாதார ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியுமே. ஹல்லேலூயா. ஒருவர் கிறிஸ்துவை பின்பற்றி வர விரும்பினால் தன்னைத்தானே வெறுத்து தன்னுடைய சிலுவையை எடுத்துக்கொண்டு அவரை பின்பற்ற கடவன்னு போட்டிருக்கு. இந்த உலகத்தினுடைய ஆசீர்வாதங்களை நாங்கள் தேடாம உம்மை தேடும்படியாக, அதன் மூலமாக நாங்கள் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளும்படியாக எங்களுக்கு ஒரு வழியை நீர் ஏற்படுத்தி தரும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒருவேளை எங்க குடும்பங்கள்ல அப்பா வாக்குவாதங்களோ பிரச்சனைகளோ புரிந்து கொள்ளாத சூழ்நிலைகளோ வரும் பொழுது குடும்பத்தினுடைய பொருளாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கிறது, அதை ஒரு விசை நீங்க மன்னிங்க ஆண்டவரே. அப்பா நமக்கு சோத்திர, எங்க பொருளாதார சூழ்நிலைகள் மாறட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே பொருளாதார சூழ்நிலைகள் மாறட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. எல்லா வாக்குவாதங்களை கொண்டு வருகிற அந்தகார வல்லமைகளின் கிரியைகள் ஒளிந்து போகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ஒவ்வொரு குடும்பங்களை விடு என்று நான் சொல்லுகிறேன் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில். எல்லா பிசாசின் தந்திரங்களுக்கு எதிர்த்து நிற்கும்படியாக ஒவ்வொரு குடும்பத்தையும் நான் ஆசீர்வதிக்கிறேன் ஆண்டவரே. ஸ்தோத்திர. கணவன் மனைவியாக, மாமியார் மருமகளாக ஆண்டவரே, குடும்பத்தில் உள்ள ஒவ்வொரு உறவுகள் மேல, அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி ஒவ்வொரு குடும்ப ஒவ்வொரு உறவுகள் மேல தேவனுடைய வல்லமையை பேசுகிற எல்லா பிசாசின் தந்திரங்கள் பிரிவினைகளை கொண்டு வருகிற எல்லா அந்தகார வல்லமைகளின் ஆவிகள் விலக இயேசுவின் நாமத்தினாலே. ஹல்லேலூயா. ஒரு தெய்வீக அன்பு ஒவ்வொரு குடும்பங்களுக்காக ஆண்டவரே நிரந்தரமாக வரட்டும், நிரந்தரமாக வரட்டும் அப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கிரியை செய்யுங்க, கிரியை செய்யுங்க. ஒவ்வொரு குடும்பத்திலும் கிரியை செய்யுங்க ஆண்டவரே. தேவ அன்பு ஆண்டவரே பலப்படட்டும், தேவ அன்பு ஒவ்வொருவருக்காக பலப்படட்டும். சந்தோஷம் வரட்டும், சமாதானம் வரட்டும். அதன் மூலமாக குடும்பங்களினுடைய, அதன் மூலமாக ஒவ்வொரு குடும்பங்களில் இருக்கிற பொருளாதாரம் உயரட்டும்.
வாங்குகிற சம்பளங்கள் ஒரு ரூபாய் கூட வீணா போகக்கூடாது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆசீர்வாதமாக இருக்கட்டும். கையின் பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி, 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 நன்றி. ஓ தேவ அன்பு, தேவ அன்பு ஒவ்வொரு குடும்பத்திலும் வெளிப்படட்டும். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. உம், அன்பின் தெய்வமே, என்னை நடத்தும் தெய்வமே, நன்றியோடு உம்மை பாடுவே. நான் நன்றியோடு உம்மை பாடுவேன். நடத்தும் தெய்வமே, நன்றியோடு உம்மை பாடுவே. நான் நன்றியோடு உம்மை பாடுவே. அன்பின் தெய்வமே, என்னை நடத்தும் தெய்வமே, நன்றியோடு உம்மை பாடுவே. நான் நன்றியோடு உம்மை பாடுவே. பிறந்த நாள் முதல் இந்த நாள் வரை எத்தனையோ நன்மை செய்தீரே. பிறந்த நாள் முதல் இந்த நாள் வரை எத்தனையோ நன்மை செய்தீரே. இது அதிசயம் அதிசயம்தானே, இது அதிசயம் அதிசயம்தானே. அன்பின் தெய்வமே, என்னை நடத்தும் தெய்வமே, நன்றியோடு உம்மை பாடுவே. நான் நன்றியோடு உம்மை பாடுவே. Thank you, Jesus. அன்பின் தெய்வமே, எங்களை நடத்தும் தெய்வமே, நன்றியோடு உம்மை நாங்கள் பாடுகிறோம், நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இதே அன்பின் கயிற்றினால எங்கள் குடும்பங்களை நீர் கட்டுவீராக. எல்லா பிசாசின் தந்திரங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அதமாவதாக. இதன் மூலமாக ஆண்டவரே ஸ்தோத்திர, அன்பு பெருக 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 பொருளாதாரத்திலும் பெருகட்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷம் ஒவ்வொருவருக்கும் பொருளாதார பெருக்கம் உண்டாகட்டும். ஒவ்வொரு குடும்பங்களும் அன்பினாலே கட்டப்படட்டும். ஒவ்வொரு குடும்பங்களும் அப்பா தேவனுடைய அன்பு நிலைவரப்படட்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் அப்பா. குழந்தைகளை ஆசீர்வதிங்க, பெரியவங்களை ஆசீர்வதிங்க. இந்த ஆராதனையை கலந்து கொண்ட ஒவ்வொருடைய வாழ்க்கையும் ஆண்டவரே தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டவர்கள் ஆண்டவரே ஸ்தோத்திரம், பொருளாதாரத்திலே ஒரு வளர்ச்சியை பெற்றுக்கொண்டவர்களாக ஆண்டவரே ஸ்தோத்திரம், இந்த ஆண்டுக்குரிய சகல ஆசீர்வாதங்களையும் ஆண்டவரே பொன் உடைமைகள், வெள்ளி உடைமைகள் ஆண்டவரே ஸ்தோத்திரம், நிலங்கள் ஆண்டவரே கட்டிடங்கள் வாங்கக்கூடிய சகல ஆசீர்வாதங்களும் வீடுகளை கட்டக்கூடிய சகல ஆசீர்வாதங்களும் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் வந்து சேருவதாக. ஆண்டவரே, இது எப்படி ஆகும் என்று சொல்லி நாங்கள் நினைக்காதபடிக்கு தேவன் அற்புதமாக ஆசீர்வாதமாக எங்களுடைய ஆண்டவரே இந்த சபையில் இருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களையும் தேவன் கட்டி ஆசீர்வதித்து பலப்படுத்தி உயர்த்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, தொடர்ந்து எங்களோடு கூட தேவன் ஆண்டவரே தேவ பிரசன்னம் எங்களை வழி நடத்தும்படியாக ஜெபிக்கிறோம். எங்கள் குடும்பங்களை ஆட்கொள்ளும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். அப்பா, ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பரம தகப்பனே. ஆமென், ஆமென்.